உக்ரைனை அவமானப்படுத்திய அமெரிக்கா, இதனால் இந்தியாவிற்கும் எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கா? உக்ரைன் அமெரிக்கா இடையிலான மோதல் வெளிப்படையாக பார்க்க இரண்டு நாட்டு மோதலாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் இது வெறும் இரண்டு நாட்டினுடைய மோதல் மட்டும் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய இந்த மெத்தன போக்கு அமெரிக்காவின் மற்ற நட்பு நாடுகளையும் பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. உக்ரைன் அதிபர் zelenskyy, அமெரிக்க அதிபர் trump 2 நாட்களுக்கு முன்பு சந்திப்பு நடத்தினர். இந்த சந்திப்பு இருவருக்கும் இடையில் கடுமையான மோதலில் முடிந்தது. அமெரிக்கா துணை அதிபர் ஜேடி வான்ஸை நோக்கி உக்ரைன் அதிபர் கேள்விகளை வைத்ததே இந்த சண்டைக்கு காரணமாகும். நேற்று வான்ஸ் பேசுகையில், அமெரிக்கா ராஜாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. போரை நிறுத்துவதற்காக ரஷ்யாவுடன் ராஜதந்திர முறையில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய நாட்டிற்கே அழிவை ஏற்படுத்திவிடும். உங்களுடைய நிலைப்பாடு உங்களுடைய நாட்டை அழித்துவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். இதை கேட்டு கோபப்பட்ட zelenskyy, ரஷ்யாவை நீங்கள் தடுக்கவே இல்லையே, russia 2019 போரை மேற்கொண்டு வருகிறது, அவரை நீங்கள் தடுக்கவே இல்லை, நீங்கள் எதை ராஜாங்க செயல்பாடு ராஜதந்திர செயல்பாடு என்று சொல்கிறீர்கள்? போர் என்றால் சிக்கல்தான். உங்களுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே கடல் இருக்கிறது என்பதால் உங்களுக்கு ஆபத்து இல்லை என்று நினைக்க வேண்டாம். எதிர்காலத்தில் ரஷ்யாவால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி தந்த trump, உக்ரைன் நல்ல நிலைமையில் இல்லை, நீங்கள் மிக மோசமான சூழலில் உள்ளீர்கள், நீங்கள் பல கோடி மக்களுடைய உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு கோபமாக பதில் சொன்ன zelenskyy, நீங்கள் இரண்டு நாட்டு போரை பற்றி சத்தமாக இப்படி மீடியா முன் பேசுவது சரியா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் விளையாடவில்லை, இந்த போரை நாங்கள் தனியாக எதிர்கொண்டு வருகிறோம், நாங்கள் தனித்து விடப்பட்டு உள்ளோம் என்றும் அதற்கு நன்றி என்றும் கூறியுள்ளார். trump, அப்படியெல்லாம் பேசாதீர்கள், நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தனியாக இருந்தால் கதையே வேறு, அமெரிக்கா உதவி இருக்கிறது உங்களுக்கு. முன்னாள் பதவியில் இருந்த முட்டாள் பிரதமர் உங்களுக்கு $350 பில்லியன் தந்திருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். வான் சத்தமாக பேசவில்லை, நாங்கள் இருப்பதால் ஏதோ உங்கள் நாடு இருக்கிறது, இல்லை என்றால் இந்த போரில் நீங்கள் இன்னும் மோசமாக இருப்பீர்கள், உங்களுக்கு இந்த போரில் வெல்லும் வாய்ப்பே இல்லை, நீங்கள் மூன்றாம் உலகப் போரை வைத்து விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள், டீல் செய்ய விருப்பம் இருந்தால் அடுத்த முறை இங்கு வாருங்கள் என்றும் கூறினார். இதோடு சேர்த்து உக்ரைனுடனான இந்த சண்டை மற்ற நாடுகளையும் பாதிக்கும். அமெரிக்காவினுடைய இந்த மெத்தனம் போக்கு அமெரிக்காவின் மற்ற நட்பு நாடுகளையும் பாதிக்கும் வாய்ப்புகளும் அதிகம் உள்ளன. அப்படி பார்க்கும் பொழுது உக்ரைன் மீது russia தொடுத்த போரை trump கண்டிக்க விரும்பவில்லை. அதோடு உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவ விரும்பவில்லை. இதன் அர்த்தம் உலக அரசியலில் அமெரிக்கா தலையிட விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக அமெரிக்கா மற்ற உலகப் போர்கள், மோதல்கள், சண்டைகளில் அமெரிக்கா தலையிட விரும்பவில்லை. இது இந்தியா சீனா இடையிலான மோதலை எதிரொலிக்கும். அடுத்ததாக, அதாவது முன்பு இந்தியா மீது சீனா போர் தொடுத்த லடாக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் சீனா சாக்கினால் அமெரிக்கா வந்து இந்தியாவிற்கு உதவும் என்று நம்பலாம். ஆனால் இனி அப்படி இல்லை. இது புதிய அமெரிக்கா. இந்த அமெரிக்கா உலக சண்டைகளில் தலையிட விரும்பவில்லை. இதனால் இந்தியாவுக்கு ராஜதந்திர போர் தந்திர ஆதரவுகளும் இல்லை. அடுத்தபடியாக அமெரிக்கா இனி இராணுவ சலுகைகளை கைவிட்டு மற்ற பொருளாதார ரீதியிலான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டது. இதனால் இந்தியாவிற்கு ராஜாங்க ரீதியாக பார்ட்னராக இருக்கும் அமெரிக்கா இந்தியாவிற்கு இனி கூடுதல் முக்கியத்துவம் தர வாய்ப்புகளும் குறைவு. அடுத்ததாக ரஷ்யாவுடன் இந்தியாவிற்கு இருந்த நெருக்கத்தால் இந்தியாவுடன் அமெரிக்கா நட்பாக பழகி இந்தியாவை பயன்படுத்தி கொண்டது. உதாரணமாக ரஷ்யாவிடம் இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெயை இந்தியாவிடம் அமெரிக்கா வாங்கியது. இனி இந்தியாவின் இந்த தயவு அமெரிக்காவிற்கு தேவையில்லை. ஏனென்றால் ரஷ்யாவுடன் அமெரிக்காவே நெருக்கமாகி விட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த அமெரிக்காவுடன் அணியில் சேர முயன்ற உக்ரைன் நாட்டையே அமெரிக்கா அசிங்கப்படுத்திவிட்டது. அப்படி இருக்க அணி சேரா இந்தியாவை அமெரிக்கா மதிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அடுத்ததாக USAID போன்ற நிதியை நிறுத்துவதால் அமெரிக்கா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்தியாவிற்கு பிரச்சனைகளை சிக்கல்களை ஏற்படுத்தும் வாய்ப்புகளும் உள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.